ஐம்பத்தி இரண்டு மீனவ கிராமங்களில் உள்ள மக்கள் தனக்கு ஆதரவாக வாக்களித்தாலே தான் வென்று விடுவேன் என அதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரேத் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரேத் குளச்சல், ராஜக்கமங்கலம், குறும்பனை, கோடிமுனை பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது மீனவர்கள் மத்தியில் பேசியவர், சுதந்திரம் அடைந்த இத்தனை ஆண்டுகளில் ஒரு மீனவர் கூட பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட அரசியல் கட்சிகள் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றும் தற்போது அந்த வாய்ப்பை எடப்பாடி வழங்கியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் தனக்கு வாக்களித்தால் மீனவர்கள் வாக்கு சிதறி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் வென்று விடுவார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
இந்த நாடு சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து பாராளுமன்றத்தில் ஒரு மீனவன் போட்டியிட்டவனுக்கு எந்த அரசியல் கட்சியுமே வாய்ப்பு கொடுத்ததில்லை. ஆனால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்கள் இந்த சமூகத்தின் மீது கருணை கொண்டு இரக்கம் கொண்டு தகுதியற்ற இந்த பசலியானுக்கு இந்த உயரமான உச்சமான இடத்தை தந்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ரெண்டு மீனவர் கிராமங்கள் இருக்குது. இந்த ஐம்பத்தி ரெண்டு மீனவர் கிராமங்களே மூணு லட்சத்து பத்தாயிரம் ஓட்டு இருக்குது. இந்த ஓட்டை மொத்தமா எனக்கு போட்டாலே நான் ஒரு எம்பி.